அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். This video sponsor by Buymote. இவங்கள வெப்சைட்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை ஜாமானும் கிடைக்கும். நல்ல கம்மியான ரேட்டில் நல்ல தரத்தோடு கிடைக்கும். ஒரு டைம்னாச்சும் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், மீண்டும் மீண்டும் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. இவங்களோட டிஸ்கிரிப்ஷன், என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். மறக்காமல் ஒரு டைம்னாச்சும் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், பிடிச்சி போயிடும். இப்போ வந்து நம்ம வெள்ளை சுண்டலை வச்சு சுண்டல் செய்ய போகிறோம். மார்னிங் ஈவினிங் டைமில் நல்லா டேஸ்டியாக இருக்கிறதுக்காண்டி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்க நம்ம வந்து இந்த டிஷ் செய்ய போகிறோம். இப்போ சுண்டலை வந்து கிட்டத்தட்ட 6-7 மணி நேரம் ஊற வைக்கணுங்க வெள்ளை சுண்டல். இந்த மாதிரி போய் கைப்பிடி உப்பு வந்து போட்டு ஊற வச்சுருக்கோம். ஏன் உப்பு போட்டு ஊற வைக்கிறோம்னா அப்போ தான் கொஞ்சம் வேகமாக ஊறுக்காண்டி. அப்போ அதில் எது கிருமிகள் இருந்தால் புழுவுகள் இருந்தாலும் இறந்துடும். அதுக்காண்டி நம்ம வந்து போடுறோம். சுண்டல் ஒரு 6-7 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. ஊற வச்சுட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் பூ, பச்சை வெங்காயம் இதெல்லாம் இப்போ சேர்த்து வச்சுருக்கோம், அரிஞ்சு வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை அந்த அளவுக்கு சேர்த்திக்கிங்க. எண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்திக்கிங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல் கடுகு எண்ணெய், கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறோம். கடுகு இப்போ நம்ம வச்சுருந்த வெட்டி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலை ஒரு 4 வெங்காயம், பச்சை வெங்காயம், அதாவது வெங்காயம் ஒன்றுங்க. அப்புறம் வந்து மிளகா வந்து 4, கருவேப்பிலை ஒரு கை அளவுக்கு தேங்காய் பூ, இதெல்லாம் சொருவி நம்ம வச்சுக்கிறோம். தேங்காய் பூ வந்து இப்போ போட்டுறாதீங்க, கருகிரும், அப்புறம் நல்லா இல்லாமல் போயிடும். தேங்காய் பூ வந்து இறக்கும்போது கடைசியில் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போட வேண்டியிருக்கும். இந்த மாதிரி ஊறி இருக்குங்க. 6 மணி நேரத்துக்கு மேலே நான் ஊறி இருக்குது. அப்புறம் வந்து விசில் விட்ருக்கேன். கிட்டத்தட்ட 8-9 விசில் வச்சு வேக வச்சுருக்கேன் ஏற்கனவே. நான் 8-9 விசில் வரைக்கும் விட்டு நான் வேக வச்சுருக்கேன். ஒரு முக்கால் பதத்தில் மேலே வெந்திருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து கிளறும் போது அந்த 10% வெந்துடும். லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பூ போட்டாச்சு. போட்டு கிண்டுறோம். ஒரு 10 நிமிஷம்னாச்சும் நம்ம கொஞ்சம் இதில் இந்த மாதிரி பண்ணும்போது தான் அந்த தேங்காய் பூவும் சேர்ந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் இப்போ தேங்காய் பூ போட்டு அடுத்த செகண்டே வந்து இறக்கிறாதீங்க, நல்லா இருக்காது, பச்சை வாசம் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த சட்டியில் நம்ம பண்ணி கிளறும் போது தான் அந்த ஒரு டேஸ்ட்டே வரும். அதுக்காண்டி தான் நம்ம சட்டியில் போட்டு கிளறுறோம். நம்ம குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஈவினிங்ஸ் டைம் இது கொடுங்க, உடம்புக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். கடையில் அது இது வாங்கி கொடுக்குறதுக்கு இது வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக இருக்கும். ஓகேங்க, இந்த வீடியோவில் பார்த்தா பிடிச்சிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.